ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த மூன்றாவது மாதத்தை காணும்படி தேவன் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை அதிகமாய் நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் இந்த மூன்றாவது மாதத்துல நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராயிருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன்.
கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில எதை திட்டம் பண்ணி இருந்தாரோ அதை செய்து முடிப்பார். தேவஜனமே, இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து தேவனுக்கு மேன்மையான திட்டங்கள் உண்டு. பரிசுத்த வேதாகமத்துல அநேக வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுல ஒரு முக்கியமான ஒரு வாக்குத்தத்தம், உன்னை என் உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறேன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை குறித்து நம்ம அற்பமா நினைக்கலாம், சூழ்நிலையை பார்த்து பயப்படலாம். என்னுடைய வாழ்க்கையில இப்படி இருக்குது, என்னால் படிக்க முடியுமா, வேலைக்கு போக முடியுமா, என்னுடைய குடும்ப சூழ்நிலைகள் இப்படி இருக்குது, காரணமே இல்லாமல் என்னை விரோதிக்கிறாங்க, பகைக்கிறாங்க. இன்னைக்கு செய்திகளில் பார்க்குறோம், அநேகர் தங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியாமல் அநேகர் தற்கொலைக்கு நேராய் ஓடுகிறார்கள். தேவஜனமே, நீங்க நினைக்கிற விதமாய் உங்களுடைய வாழ்க்கையை நினைக்கிறவர் கர்த்தர் அல்ல. நம்மளுடைய நினைவுகளை பார்க்கிலும் கர்த்தருடைய நினைவுகள், நம்மளுடைய திட்டங்களை பார்க்கிலும், நம்மளுடைய வழிகளை பார்க்கிலும் கர்த்தருடைய வழிகள் 1000 மடங்கு மேலானவைகள். பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு எளிய மனிதராக இருக்கலாம், சாதாரணமான மனுஷர்களாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் தேவன் அவர்களை அழைத்து கர்த்தருடைய திட்டத்தை அவங்க வாழ்க்கையில நிறைவேற்றிய விதங்கள் மகா மேன்மையானவைகளாக இருந்துச்சு. அதுல ஒரு பரிசுத்தவானை குறித்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, சவுல் என்ற ஒரு வாலிபன். புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்குறோம். இந்த சவுல் அப்படிங்கிற வாலிபன் ஒரு பரிசேயன், பிறப்புனால ஒரு பென்யமின் குடும்பத்தை சேர்ந்தவர். இவருடைய தகப்பன் ஒரு ரோம குடியுரிமை பெற்றவர், செல்வ செழிப்பான குடும்பம். இந்த சவுல் அப்படிங்கிற வாலிபனை சிறு வயதுல இருந்து யூத மார்க்கத்துடைய சட்டத்தின்படி அதிகமாக போதித்து வளர்த்தாங்க. இயேசு கிறிஸ்துவை போலவே 12 வயதிலேயே இவர் அதிகமாய் வேதத்தை கற்று தேர்ந்திருந்தார். நியாயப்பிரமாணத்துக்காக அதிகமாய் வைராக்கியம் பாராட்டினவர். இவருடைய வாலிப நாட்கள்ல சரித்திரங்களை வாசிக்கிற வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறாங்க, இவர் வேதத்தை அதிகமாய் கற்று தேர்ந்து யூத சட்டங்களுக்காக வைராக்கியமாய் நின்றவர். இவரை போல ஒரு மனிதன் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அதிகமாய் வேதத்தை கற்று தேர்ந்தவர். இவருடைய வாழ்க்கையில கிறிஸ்தவர்களை குறித்து இவருக்கு ஒரு தவறான கருத்து இருந்துச்சு. யூத மத சட்டங்களுக்கு விரோதமாய் கிறிஸ்தவர்கள் போதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்களை துன்புறுத்தவும் சபைகளை பாலாக்கவும் செய்திருந்தார்.
அப்போஸ்தலர் புஸ்தகங்களை நீங்க வாசிக்கும் பொழுது ஸ்தேவானுடைய மரணத்திற்கு இவரும் சம்மதம் தெரிவித்திருந்தவர். இதற்கு மேலாக இவர் தமஸ்கு பட்டணத்தில் உள்ள சபைகளை உடைக்கவும் அதில் உள்ள கிறிஸ்தவர்களை அழிக்கவும் துன்புறுத்தவும் கைது செய்யவும் பிரதான ஆசாரியனிடத்துல நிருபங்களை அனுமதியை கேட்டு வாங்கி கொண்டு தமஸ்குவுக்கு நேராக போறார். தமஸ்குவுக்கு போகும் பொழுது அவர் நடுவில் வானத்திலிருந்து ஒரு வெளிச்சம் அவருக்கு நேராக வருது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவரை சந்திக்கிறார். அவரை சுற்றிலும் ஒரு வெளிச்சம். அப்போஸ்தலர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கலாம்.
அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார்.
அவரை சுற்றிலும் ஒரு வெளிச்சம் பிரகாசிக்குது. அவரால் பார்க்க முடியல. அந்த இடத்துல இருந்து ஒரு வார்த்தை வருது. சவுல் கேட்கிறார், ஆண்டவரே நீங்க யாரு? அப்ப கிறிஸ்து பேசுறாரு, நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து, முள்ளுல உதைக்கிறது உனக்கு கடினம். அப்ப அவர் கேட்கிறார், ஆண்டவரே நான் என்ன செய்யணும்? நீ தமஸ்குவுக்கு போ, நீ அந்த இடத்துல என்ன செய்ய வேண்டுமோ அது உனக்கு சொல்லப்படும். தமஸ்குவுக்கு போறாரு. அந்த வெளிச்சத்தின் நிமித்தமா 3 நாட்கள் அவர் பார்வை இல்லாதவரா, பார்க்க முடியாதவரா இருக்கிறார். 3 நாட்கள் அப்பம் புசிக்கல, தண்ணீர் குடிக்கல, உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்ப இவரை குறித்து அந்த இடத்துல இருந்த சீஷன் அனனியாவுக்கு கர்த்தர் வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். அனனியா, சவுல் அப்படிங்கிற ஒரு வாலிபன் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். அவன்கிட்ட போய் நீ பேசு, அவனுக்கு நீ ஞானஸ்நானம் கொடுக்கணும், கிறிஸ்துவை குறித்து அவனுக்கு உபதேசிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அனனியா ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, ஆண்டவரே இந்த சவுல் அப்படிங்கிற வாலிபன் தான் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தும்படி, கைது செய்யும்படி, கொல்லும்படி சட்டங்களை நிருபங்களை வாங்கி கொண்டு வந்திருக்கிறானே அப்படி சொல்லும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், சவுலுடைய ஊழியம் மிக மேன்மையாக இருக்கும், கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக இருக்குன்னு சொல்லி சவுலுடைய வாழ்க்கையை குறித்து சவுல் நினைச்சாரு, நான் யூத மதத்துக்கு வைராக்கியமாக இருக்கணும், நியாயப்பிரமாணத்துக்கு வைராக்கியமாக இருக்கணும், கிறிஸ்தவர்களை கொலை செய்யணும் அப்படிங்கிறதான் அவரோட திட்டம். ஆனால் இவரை குறித்து தேவனுடைய திட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், அப்போஸ்தலர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கலாம்.
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புற ஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான்.
அவன் நிமித்தம் புற ஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் என்னை குறித்து அவன் சுவிசேஷம் அறிவிக்கணும், அவன் மூலமாக என்னோட நாம மகிமைப்படணும், தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படணும். தேவஜனமே, நாம் நினைக்கிறது வேற, நம்மளுடைய வாழ்க்கையில தேவன் திட்டம் பண்ணுகிற காரியங்கள் வேற. இந்த சவுலுடைய வாழ்க்கையை தேவன் சந்தித்ததுக்கு பிறகு அவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். அதற்கு பிறகு சவுலுங்கிற பேரை கேட்டாலே எல்லாரும் பயப்படுறாங்க அப்படிங்கிறதுனால அவருடைய பேரை பவுலாய் மாற்றிக்கொண்டார். அதற்கு பிறகு தாமதமே இல்லாம அவர் கிறிஸ்துவை குறித்து அவர் பலமாய் பிரசங்கம் பண்ணுகிறார். அவர் ஆசிய பட்டணத்தை சுற்றிலும் 3 முறை சுவிசேஷ பட்டணங்களை அவர் மேற்கொள்ளுகிறார்.
முதல்ல எருசலேம், பிறகு அந்தியோகியா, மூன்றாவது எபேசு பட்டணத்தில் 2 ஆண்டுகள் தரித்திருந்து அவர் போதிச்சதுனால மூன்றாவது கிறிஸ்தவ நாடு அப்படிங்கிற அளவுக்கு எபேசு பட்டணம் கிறிஸ்தவ நாடாய் மாறுச்சு. பவுலின் மூலமா தேவன் செய்த அற்புதங்கள் அடையாளங்கள் ஏராளம். இயேசு கிறிஸ்து எப்படி ஊழியம் செய்தாரோ அதே போல வல்லமையாக அவர் போதித்தார். அவருடைய பிரசங்கத்தினால அநேகர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க. அது மட்டுமல்ல, அவருடைய கைகளினால பலத்த அற்புதங்களை செய்தார். வியாதியஸ்தர்களை குணமாக்கினார், பிசாசு பிடித்தவர்களை சுகமாக்கினார், முடவர்களை நடக்க செய்தார், மரித்த ஐத்திகுங்கிற வாலிபனை உயிரோடு கூட எழுப்பினார். இவர் உலகத்தை கலக்கினார் அப்படிங்கிற அளவுக்கு இவர் மூலமா தேவன் செய்த கிரியைகள் ஏராளம். அதுல ஒரு சில வசனங்களை வாசிக்கலாம்.
பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். அவனுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின. பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன.
இயேசு கிறிஸ்துவோடைய வஸ்திரத்தை தொட்டவங்கெல்லாம் எப்படி குணமானாங்களோ அதே போல் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய உருமால்களை எந்த வியாதியஸ்தர் மேலே போட்டாங்களோ, எந்த அசுத்தாவி பிடித்த மனிதர்கள் மேலே போட்டாங்களோ அவர்கள் யாவரும் சுகமானார்கள். அதிலே 19வது 20வது வசனத்தையும் வாசிக்கலாம்.
மாய வித்தைக்காரராயிருந்தவர்களில் அநேகர் தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக சுட்டெரித்தார்கள். அவைகளின் கிரயத்தை தொகை பார்த்து 50,000 வெள்ளிக்காசாக கண்டார்கள். இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தியடைந்து மேற்கொண்டது.
இவருடைய பிரசங்கத்தையும் அற்புத அடையாளங்களையும் பார்த்த மாய வித்தைக்காரர்கள் இயேசுவே கர்த்தர் என்று ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, இந்த மாய வித்தையெல்லாம் ஒன்றுமே இல்லை, இயேசு கிறிஸ்துடைய நாமமும் அவருடைய உபதேசம் மட்டும்தான் மெயின் சொல்லி அறிந்து கொண்டு அவங்களுடைய மாய வித்தை புஸ்தகங்களை எல்லாம் நடு வீதியில் கொண்டு வந்து எரித்தார்கள். அதோடைய தொகை 50,000 வெள்ளிக்காசாய் இருந்ததாம். தேவஜனமே, அவர் மூலமா தேவன் பலத்த ரட்சிப்பையும் எழுப்புதலையும் தேசங்களில் கொண்டு வந்தார். அவருடைய வாலிப நாட்களில் அவர் கொண்டிருந்த திட்டங்களை விட தேவன் அவரை கொண்டு செய்ய நினைத்த திட்டங்கள் மேலானவைகள். புதிய ஏற்பாடு புஸ்தகத்தில் 27 புஸ்தகங்களில் திட்டவட்டமாக 13 நிருபங்களை அவர் எழுதி கொடுத்தவர். தேவஜனமே, அவருடைய உபதேசங்கள் அன்றைய காலகட்டங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் இந்த புதிய ஏற்பாட்டில் அவருடைய உபதேசங்கள் ஒவ்வொரு சபைக்கும் எழுப்புதலா வல்லமையா இருக்குது. தேவஜனமே, அவருடைய நாட்களில் என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆண்டவர்னால பயன்படுத்தப்படுங்கிறத ஒருபோதும் நினைச்சிருக்க மாட்டார். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை குறித்து கலங்கலாம்.
என்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்மறையாக இருக்கே, என் வாழ்க்கை மாறுமா, எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி அநேக கலக்கங்களின் மத்தியில் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவர் இன்றும் ஜீவனோட இருக்கிறார். அந்த அப்போஸ்தலனாகிய பவுல தேவன் எப்படி பயன்படுத்தினாரோ அதே தேவன் இன்னைக்கும் இருக்கிறார். இந்த மாதத்துல கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய வாழ்க்கையில தேவன் என்ன திட்டம் வச்சிருக்கிறாரோ அதை தேவன் நிச்சயமாய் செய்து முடிப்பார். நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. படிப்பு குறித்து பயப்படலாம், வேலையை குறித்து பயப்படலாம், தொழிலை குறித்து பயப்படலாம், உங்க குடும்பத்துல சூழ்நிலைகள் எல்லாமே எதிர்மறையா இருக்குன்னு சொல்லி பயப்படலாம். ஆனா அந்த பிரச்சனையை விட நம்ம ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் அதை விட பெரியவர். நம்ம ஜெபிக்கலாம். இந்த மூன்றாவது மாதத்துல பல காரியங்கள் எனக்கு சவாலா இருக்கே, நான் என்ன பண்ண போறேன்? நீங்க பயப்படாதீங்க. உங்க வாழ்க்கையை கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. என் வாழ்க்கையை முழுவதுமா உங்க பாதத்துல உங்க கைகளை ஒப்புவிக்கிறேன்னு சொல்லி ஒப்புவீங்க. நீங்க நினைத்ததை விட தேவன் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில தகப்பனே, இந்த உலகத்துடைய பல தேவைகள் பயமுறுத்தலாம். ஆண்டவரே, இது எப்படி நான் செய்ய போறேன், இது எப்படி நான் கடக்க போறேன், இந்த தேவைகள் மிகவும் பெருசா இருக்கே, என்னுடைய பலனை விட என் தாளந்தை விட பெருசா இருக்கேன்னு சொல்லி பயப்படலாம். எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த தேவையை விட நீர் பெரியவர் அப்பா. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில அவர் நினைச்ச காரியங்களை விட தகப்பனை நீர் திட்டம் பண்ணின காரியங்கள் பெருசு. எங்க வாழ்க்கையை குறித்து நாங்க மிகவும் சாதாரணமா நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனா தேவன் இன்னைக்கு வாக்குத்தத்தம் பண்றீங்க, உன் பேரில் நான் கொண்டிருக்கிற நினைவுகள் பெரியவைகள், நான் உன் வாழ்க்கையில திட்டம் பண்ணி இருக்கிற காரியம் பெரியவைகள், அதை நான் சொன்னேன், அதை நான் நிறைவேற்றுவேன்னு சொன்ன தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் திட்டம் பண்ணினதை நீங்களே செய்து முடியுங்க. ஆசீர்வாதங்க. இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, இந்த வாக்கு தத்தின் பிரகாரமாகவே தேவன் உங்க வாழ்க்கையில திட்டம் பண்ணின பெரிய காரியங்களை நிச்சயமாக செய்து முடிப்பார். ஆமென். God bless you.